எனக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதில் அதிக மகிழ்ச்சி. ஏன்னா ராஜேந்திரன் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர்களில் ஒருவர். என்னோடு எப்பொழுதும் Chennai யில் இருக்கிற நண்பர்களில் ராஜேந்திரனும் ஒருவர், தளபதி பாஸ்கர் ஒருவர், கடல் தமிழ்வாணன் ஒருவர், இப்படியாக ஏராளமான நண்பர்கள் அந்த சபையிலே இருக்கிறார்கள். அவர் ஒரு திரைப்படம் எடுக்கிறார், அவருடைய மகன் அதிலே நடிக்கிறார் என்ற அந்த செய்தி எனக்கு கிடைத்த பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவங்கள நான் அந்த பார்வையில் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. திரைப்படம் எடுப்பது அவ்வளவு எளிதா, யார் வேண்டுமானாலும் எடுத்து விடலாமா என்கின்ற யோசனை அப்பொழுதுதான் எனக்கு வந்தது. என்கிட்ட ராஜேந்திரன் எதையும் அதிகமாக பேச மாட்டார், மிக மிக குறைவாக பேசுகிற நண்பர் அவர். அவராவது ஓரிரு வார்த்தை பேசுவார், திவாகரன் அதுவும் பேச மாட்டார். இன்னைக்கு தான் அவர் பேசி நான் பார்த்துருக்கிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு நிறைவான நிகழ்ச்சி இது. நான் இங்கே பல்வேறு விதமான மாறுபட்ட கருத்துக்களை கேட்டேன். எனக்கு முதல் நிறைவு என்னன்னா, என்னுடைய நண்பரும் அவருடைய குடும்பத்தாரும் ஒரு திரைப்படம் எடுக்கிறார்கள், அவர்களே அதில் நடிக்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஏன்னா உலகில் தோழமையை விட சிறந்தது எதுவும் இல்லை என்று கருதுகிறவன் நான். எனவே என்னுடைய தோழருடைய குடும்பமும் தோழரும் இணைந்து ஒன்றை செய்கிற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. அதே போல ஐயா ராஜன் அவர்களை நான் பல நேரங்களில் பார்த்திருக்கிறேன், பல இடங்களில் பார்த்திருக்கிறேன், தேசிய தோழர்கள் மிகுந்திருக்கிற இடங்களில் பார்த்திருக்கிறேன். அதன் பிறகு உதயகுமார் அவர்களோடு பேசிய பொழுது பல விஷயங்களை நான் தெரிந்து கொண்டேன். அதே போலதான் பேரரசு அவர்கள், அவர் பேசுகிற பொழுது பல விஷயங்களை நான் தெரிந்து கொண்டேன். எனக்கு அதில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும். திரைப்படத்துறை என்பது ஒரு பெரிய விளையாட்டு திடல். அரசியல் என்பது எப்படி ஒரு பெரிய விளையாட்டு திடலோ அதே போல திரைப்படத்துறை என்பதும் பெரிய விளையாட்டு திடல். இந்த விளையாட்டு திடலில் யார் வேண்டுமானாலும் விளையாடலாம், வெற்றி பெறலாம். அது அவரவர்களுடைய திறமையை பொறுத்தது. எனவே அந்த திறமையை பயன்படுத்தி ராஜேந்திரன் இந்த இதய கோயில் படத்தில் வெற்றி பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் RV Udhayakumar அவர்கள் பல அற்புதமான செய்திகளை எல்லாம் சொன்னார்.
நீங்க அவர் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்திருக்கிறார், பெருந்தலைவர் காமராஜரோடு நெருங்கிய பழக்கத்தில் இருந்திருக்கிறார், அல்லது அந்த காலத்தில் இருந்த நண்பர்களோடு அவர் இருந்திருக்கிறார். ஓரிரு விஷயங்கள் பேசுகிற பொழுதே நான் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டேன். அவருக்கு ஒரு தேசிய உணர்வு இருக்கிறது, தேசியத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. ராஜன் அவர்களும் தேசியவாதி தான், அவர்களும் ஒரு சிறந்த தேசியவாதி. அரசியலை பற்றி உதயகுமார் அவர்கள் பேசினார்கள், வரவேற்க வேண்டிய அம்சம். ஒரு அரசியல் கட்சி யாரையும் விட்டு விடுவதில்லை. முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். இந்திரா காந்தியை காங்கிரஸ் வெளியேற்றியது தெரியுமா உங்களுக்கு? மகாத்மா காந்தி அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தேர்தலில் ஒரு வேட்பாளரை போட்டு தோற்று போனார், தெரியுமா உங்களுக்கு? அது காரணம் என்னவென்று சொன்னால், அந்த இயக்கம் இவர்களை விடெல்லாம் வலிமையானது. நாம் அசைக்க முடியாத தலைவராக இருப்போம், ஆனால் நம்முடைய தீர்மானம் நிராகரிக்கப்படும். யார் நிராகரித்தார்கள் என்பதே நமக்கு தெரியாது. நீங்க காந்தி அரிஜன் பத்திரிகையில் எழுதுறார், என்னுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும், அவர் வெற்றி பெற்றால் அது என்னுடைய வெற்றி, அவர் தோல்வி அடைந்தால் அது என்னுடைய தோல்வி என்று எழுதுகிறார். வாக்கு செலுத்த வேண்டியவர்கள்லாம் மகாத்மா காந்தி எதிர்த்தாப்புல வணங்கிட்டு உள்ளார போய் ஓட்டு போட்டு வர்றாங்க. வெளியிருந்து பார்க்கிறவர்களுக்கு என்ன தெரியும்னா, காந்தியினுடைய வேட்பாளருக்கு தான் அவ்வளவு ஓட்டு விழுந்திருக்குன்னு தெரியும் நினைப்பாங்க. ஆனால் ஓட்டு எண்ணும் பொழுதுதான் தெரிஞ்சது காந்தி வேட்பாளருக்கு ஓட்டு குறைவாக விழுந்தது. அதன் பிறகு மகாத்மா காந்தி அவர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக மட்டும் போராடினாரே ஒழிய உள்கட்சி அரசியலில் அவர் இறங்கல.
காலைல பார்த்தல அது ஓகேவா?
சிவாஜியை காங்கிரஸ் கைவிட்டு விட்டதாக சொன்னார்கள், தப்பு எல்லாம் கிடையாது. அவருக்கும் நிறைய விஷயம் தெரியும், எனக்கும் நிறைய விஷயம்.
என்னாச்சு உனக்கு?
காங்கிரஸ் அவ்வளவுதான் செய்யும், ஒரு அரசியல் கட்சி அவ்வளவுதான் செய்யும்.
நான் எங்கே போகிற போனேன்?
திமுக எம்ஜிஆரை வெளியேற்றியது, எம்ஜிஆர் என்ன போயிட்டாரா?
இப்போ இது பண்ண போகிறேன்.
நீங்க அப்படிதான் அதை ஒப்பீடு செய்ய வேண்டும். நீங்க டெல்லி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல போய் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பல அதிசயங்கள் தெரியும்.
கார்லாம் நல்லா இருக்குமா?
தமிழ்நாட்டிலிருந்து வருகிற முதலமைச்சர்கள் டெல்லிக்கு அதிகம் வரமாட்டார்கள்.
ஓகே, அதெல்லாம் கேட்கல.
ஏன் வரமாட்டாங்கன்னா, டெல்லி ஏர்போர்ட் உள்ளார இவங்களுக்கு விவிஐபி அந்தஸ்து கிடைக்காது.
ஓகே, 6,000 ரூபா.
ஜெயலலிதா வருவாங்க, நான் பார்த்துருக்குறேன், என் கண்ணால் பார்த்துருக்குறேன். ஜெயலலிதா வருவாங்க, கொஞ்சம் தூரம் வந்த உடனே அவங்கள கட் பண்ணுவாங்க.
அதை பொண்ணு கையில் கட்டிந்துரு.
காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு மாநிலத்திலிருந்து ஆளுநர் குறுக்க போவார். அவர் போகிற பொழுது முதலமைச்சருடைய கான்வாய் நிறுத்தப்படும்.
உள்ள ஒரு பொண்ணு ஃபோட்டோ
சரி, அவர் போகிற பிறகு 10 தப்படி கான்வாய் போவோம். முப்படை தளபதிகளுடைய தலைவர் போவார், குறுக்க போவார். அது வந்ததுன்னா கான்வாயை திரும்ப நிறுத்திடுவாங்க. ஏன்னா முப்படை தளபதிக்கு அந்த வாய்ப்பு உண்டு. ஒவ்வொருவர்களுக்குமான நடைமுறை இருக்கிறது. அதை நம்ம தலைவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா டெல்லி ஏர்போர்ட்டில் போனால் நம்மளை நிறுத்திட்டாங்க, எம்பிகளை விட்டு கேள்வி கேளுங்கம்பாங்க. அந்த கேள்விக்கு பதிலே வராது. ஏன்னா இதிலெல்லாம் கோபித்து கொண்டவர்கள் தான் பலர், ராமராவ் உட்பட, என்.டி. ராமராவ் உட்பட. ஆனால் அதன் பிறகு ராமராவ் இவைகளையெல்லாம் வென்று வந்து விட்டார். எனவே அரசியலாக இருந்தாலும் திரைப்படமாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் நீங்கள் அடைய வேண்டிய வெற்றி என்பதும் வெற்றியின்மை என்பதும் உங்களுடைய சொந்த திறமையையும் மனநிலையையும் பொறுத்ததை ஒழிய நாம் சார்ந்திருக்கிற கட்சியை பொறுத்தது அல்ல.
ஆமாம் ப்ரோ.
நீங்கள் இந்திரா காந்திக்கு சிவாஜியை ரொம்ப பிடிக்கும்.
காலையில் காலையில் ப்ரோ.
நான் 1984 80 84 நான் தேர்தலில் நின்னேன்.
ஈவினிங் ஈவினிங். ம் வந்துடுவேன்.
எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
நான் நாமினேஷன் ஃபைல் பண்ணிவிட்டு ஓட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன சொல்கிறாங்க?
அப்போ சிவாஜி கோச்சிட்டு போயிட்டார். ஏன்னா அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு சீட்டு கொடுக்கல.
யூடியூப் தான் பண்ண போகிறேன், எல்லாத்தையும் வச்சு பண்ணுங்க.
சிவாஜி கோச்சிக்கிட்டாருங்கிறதே டெல்லிக்கு தெரியாது. ஏன்னா அது தெரியணுன்னாலே உங்களுக்கு பெரிய பிஆர்ஓ ஒர்க் இருக்கணும். பிஆர்ஓ பற்றி உதயகுமார் சொன்னார்.
ஆமாம்,
நீங்கள் சிவாஜி கோச்சிக்கிட்டு இருக்காருங்கிறத ஒரு உரிய நேரத்தில் போய் சொன்னாதான் டெல்லி தலைமை அதை பரிசீலிக்க முடியும்.
15 ஏதோ போட்டு
இல்லைன்னா அதுக்குள்ள பரிசீலனை முடிஞ்சு வேற மாநிலத்துக்கு போயிடுவாங்க.
அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு.
சிவாஜி கோச்சிக்கிட்டு வெளியில போயிட்டாருங்கிறது டெல்லிக்கு தெரியல. அப்பொழுது வெங்கட்ராமன் ஒரு அசாத்திய செல்வாக்கோடு இருந்த காலம். அவர் இராணுவ மந்திரி. அவர் நேரடியாக இந்திரா காந்தி கிட்ட போய் சிவாஜியை விட்டுட்டுலாம் கட்சி நடத்த முடியாது, தேர்தல் நடத்த முடியாது, எனவே நீங்கள் சிவாஜிக்கு அவர் கேட்குற சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வெங்கட்ராமன் சொன்னால் இந்திரா காந்தி ஒத்துக்குவாங்க, மறுக்க மாட்டாங்க. ஏன்னா இராணுவ மந்திரி, அந்த குடும்பத்திற்கு மிகவும் வேண்டியவர். ஓகே, அவர் வர சொல்லுங்கன்ட்டாங்க.
நீ தான் வாங்கி வைக்கணும்.
சிவாஜி ஹைதராபாத்தில் சினிமா நடிச்சுக்கிட்டு இருக்கார்.
ஆர்டர் போட்டால்
அவரை தேடி கண்டுபிடிக்க நேரம் ஆயிட்டது. பக்கத்து மாநிலத்தில் குண்டுராவ் முதலமைச்சர்.
நீ தான் வாங்கி வைக்கணும்.
வெங்கட்ராமன் அவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னார், உடனே குண்ட்ராவை என்ன செஞ்சார்? குண்ட்ராவ் அந்த காலத்தில் ரொம்ப வல்லமை வாய்ந்த ஒரு முதலமைச்சர் அவர்.
காலேஜ் 17 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சிவாஜியை போய் அந்த ஷூட்டிங்கில் பிடிச்சி ஒரு ஹெலிகாப்டரில் ஏற்றி பெங்களூருக்கு கொண்டாந்து மேக்கப்போடையே அவரை டெல்லிக்கு அழைச்சிட்டு போயிட்டார்.
அவன் ஆஃபீஸ்
இரவு நேரத்தில் இந்திரா காந்தியை எழுப்பி சிவாஜியை அறிமுகப்படுத்த சிவாஜியை கொண்டு போய் நிறுத்தினாங்க. சிவாஜி அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே,
கேட்டாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டாங்க. சிவாஜிக்கு அப்போ தான் தெரிஞ்சது, தான் பிரச்சனையே நம்ம தலைவிக்கு தெரியல. ஏன்னா சொல்லப்படவில்லை.
வந்துடுவேன்.
நீங்கள் அதுதான் முக்கியம், ஒன்றை சொல்லுதல் வேண்டும்.
சரி சரி, வரேன் வரேன்.
கடல் போல் பறந்து கிடக்கிற ஒரு அரசியல் கட்சியில் என்னுடைய பிரச்சனை என்னுடைய தலைவருக்கு எப்படி தெரியும்? தெரியாது. நாம் சொல்லணும். சிவாஜிக்கு அதை போன்ற பிஆர்ஓ அமையல. எல்லாம் சிவாஜியை இங்கே இருந்துக்கிட்டு பாருங்க, உங்களையே மதிக்கல பாருங்க, உங்களையே மதிக்கல பாருங்க, உங்களையே மதிக்கல பாருங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய அங்கே என்ன இருக்கிறது என்பது அவருக்கு தெரியல. சிவாஜி கையில் லிஸ்ட்டு கிடையாது. சிவாஜிக்கு தன்னுடைய வேட்பாளர் யார் என்று தெரியாது. எந்த தொகுதி நம்ம கேட்டோன்னு அவருக்கு தெரியாது. உண்மையாலுமே அப்பாவி அவர், ரொம்ப ரொம்ப அப்பாவி, எதுவுமே தெரியாது அவருக்கு. அதன் பிறகு ஒரு 15 நிமிஷத்தில் ஞாபகத்துக்கு வந்த தொகுதிகளெல்லாம் எழுதி அம்மாட்ட கொடுத்தாங்க. அம்மா டிக் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதில் நான் நின்ன தொகுதியும் யாரும் எழுதி கொடுத்துட்டாங்க. நான் 2 நாள் ஓட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் மாறிட்டு வந்துட்டேன். வந்து ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு போனேன். அப்போ அவருக்கு ரொம்ப வேண்டியவர் ஜெகவீர பாண்டியன்னு ஒரு தோழர், நானும் அவரும் தான் போனோம். ஜெக்கு சொன்னார் இது மாதிரி, எப்பா ஒன்று மடா விடுது எனக்கு தெரியாது. சிவாஜி இப்படியே சொன்னாருங்க. உண்மை அது, அது பொய் கிடையாது. அவருக்கு பொய் சொல்ல வராது. அவருக்கு என் முகம் தெரியுமே ஒழிய நான் தான் அழகிரின்னு தெரியாது, நான் தான் கடலூரில் நிற்கிறேன்னு அவருக்கு தெரியாது. என்னடா ஒண்ணுதான் போயிட்டுது, என்ன போப்போம், ஏம்பா அந்த ராஜசேகரனை கூப்பிட்டு ஏடா ஏடா எழுதி கொடுத்த? இல்லையே எனக்கு தெரியாதுங்க. ராஜசேகரன் அது செல்லப்பா எழுதி கொடுத்துட்டாங்க. என்னடா அது, இனிமே மாற்ற முடியுமா ஐயாக்கு? அது சினிமா மாதிரி கேட்பாரு, எங்கே போய் மாற்றுவீங்க? எதுக்கு சொல்கிறேன்னா, சிவாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இல்லை, நிறைய முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதுவும் இந்திரா காந்திக்கு சிவாஜியை மிகவும் பிடிக்கும். சிவாஜிக்கு அதே போல் இன்னொரு விஷயம் ஏற்பட்டது. ஏன்னா உதயகுமார் அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக நான் இதை சொல்லுகிறேன். சிவாஜியும் மூப்பனார் ஐயாவும் ரொம்ப நண்பர்கள். மூப்பனார் ஐயா முன்னாடி போனால் சிவாஜி பின்னாடி தான் போவார். ஏன்னா அவருக்கு இணையாக நடக்கக்கூடாதுன்னு நினைப்பார். பாப்புலாரிட்டிங்கிறது மூப்பனாரை விட சிவாஜிக்கு தான் அதிகம்.
ஆனாலும் மூப்பனார் அவர்களுக்கு இருக்கிற அந்த தனி மரியாதை, கட்சியில் இருந்த அவருக்கு ஒரு முக்கியத்துவம், இன்னும் பல்வேறு காரணங்களை கருதி தன்னுடைய தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டு அவர் முன்னாடி போவார், இவர் பின்னாடி தான் போவார். சிவாஜிக்கு ராஜ்யசபா பிரச்சனை வந்தது. இந்த சிவாஜிக்கு ராஜ்யசபா தரணும்னு சொல்லி இந்திரா காந்தி கிட்ட மூப்பனார் எடுத்துக்கொண்டு போனார். துரதிருஷ்டம் என்னன்னா, அதற்கு முன்பு அமிதாப் பச்சன் பெயர் போய்விட்டது.
என்னை பார்த்தியா? என்னை பார்த்தியா? வேலை சொல்லாமல் 3 மணிக்கு
நீங்க வந்து நமக்கு சிவாஜி முக்கியமானவர், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
எப்படி
அமிதாப் பச்சனை விட எந்த வகையிலும் குறைவானவரும் கிடையாது.
நானும் தான்.
இன்னும் சொல்ல போனால் என்னுடைய பார்வையில் சிவாஜி அளவுக்கு அமிதாப் நடிக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியாது. இந்த ஷோலையிலே ஒரு 2-3 படம் பார்த்துருக்கிறார், அதில் நடிச்சிருக்கார் அவர். ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா இவர்கள் போவதற்கும் அமிதாப் பச்சன் பெயர் டிக்காவதற்கும் சரியாக போயிடுது. நீங்கள் மூப்பனார் அதிர்ந்து பேசுவாரா? மூப்பனார் எப்பயுமே பேச மாட்டார். நீங்கள் கட்சி மேடைக்கு கொண்டாந்தாலே பேச மாட்டார். எல்லாம் அழகிரி பேசுவார், பீட்டர் பேசுவார்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துருவார். நீங்கள் சோனியாகிட்ட போய் மூப்பனார் எதை மீறி பேசுவார்? சாரி, இந்திரா கிட்ட அவர் ஒன்றும் பேசலை. வெளியில் வந்த பிறகு சிவாஜி கோச்சிக்கிட்டார். சிவாஜி கோபித்து கொண்டாரோ இல்லையோ, சிவாஜிக்கு வேண்டியவர்கள் கோபித்து கொண்டார். இதனால் சோர்வு வருகிறது, அவ்வளவுதான். அரசியல் என்பது என்னன்னா, நீங்கள் கடுமையாக போராடி கொண்டே இருப்பதுதான் அரசியல். எனக்கு இவர் அதை செய்யலை, அவர் இதை செய்யலை அப்படிலாம் இல்லை. நீங்கள் இப்போ எனக்கே கூட நான் தலைவராக வந்த பிறகு 3 தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன். நான் வந்து இப்பொழுதுதான் அதனுடைய சிரமத்தை அனுபவிக்கிறேன். நான் ஒருத்தவருக்கு எக்ஸுங்கிற ஒருத்தவருக்கு செய்யணும்னு எடுத்துகிட்டு போவேன். திமுகவோடு பேசுகிற பொழுது அவர்கள் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அந்த தொகுதி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய தொகுதி, அதை போய் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி, நீங்கள் வந்து இந்த ஒய்ங்கிற தொகுதியை எடுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லைங்க எங்களுக்கு எக்ஸ் தான் வேணும், அந்த தொகுதி தான் வேணும்னா அவங்க அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அவங்க அந்த காரணத்தை சொல்லுகிற பொழுது அந்த காரணம் ரொம்பவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு 25 தொகுதி கொடுக்குறோம், அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு தொகுதி தான் கொடுக்குறோம். அதனால் 2 தொகுதின்னு கொடுக்குற பொழுது ப்ரிஃபரன்ஸ் அவங்களுடையது, எங்களுது இல்லை. 25ன்னு கொடுக்குறப்ப 12 உங்களுது, 12 எங்களுது. 12 தொகுதி நீங்கள் விரும்பினதெல்லாம் எடுத்துங்க, 12 தொகுதி நாங்கள் விரும்பினதெல்லாம் உங்களுக்கு கொடுப்போம், அதில் போய் நீங்கள் இன்டர்ஃபியர் பண்ண முடியாதும்பாங்க. அந்த 12 தொகுதியில் தான் இங்கே உட்காந்துருக்கிறவங்க ரொம்ப பேருடைய தொகுதி வந்துருவாங்க.
நீங்கள் நமக்கு என்ன சிரமம் தெரியும்னா, என்னடா இது வாழ்நாள் பூரா கூட வந்தாங்க, காரில் உட்காந்துக்கிட்டு வந்தாங்க, இந்த 5 வருஷம் நம்ம கூடயே இருந்தாங்க, இந்த தொகுதியை வாங்க முடியலையே. அதன் பிறகு வேறு சில வேலைகளை செய்யணும். ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளவும் சிவாஜி அவர்களை மையமாக வைத்து தான் சொல்லுகிறேன். சிவாஜி அவர்கள் நினைத்திருந்தால், அவருக்கு அதை போன்ற ஆலோசகர்கள் கிடைத்திருந்தால், அவர் இன்னும் மேலும் அரசியலில் வந்து ஒரு இன்னும் அதிகமான நுணுக்கங்களை அவர் பெற்றிருந்தால், அவர் வந்து இந்தியாவிலேயே மிக சிறந்த அரசியல் தலைவராக வந்திருக்க முடியும். நான் தமிழ்நாட்டில் மட்டும் சொல்ல, இந்தியாவிலேயே. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இன்றைக்கி சிவாஜியும் இல்லை, இந்திரா காந்தியும் இல்லை. இந்திரா காந்தி அம்மா சேரில் உட்காருவாங்க, நாங்கள்லாம் கூட கீழே உட்கார மாட்டோம், வேட்டி அழுக்காயிடும் நினைப்போம். சிவாஜி வந்து அவங்க காலுக்கிட்ட உட்காந்துக்குவார். நீங்கள் அவருக்கு ஒன்றும் தேவையில்லை, ஆனாலும் அந்த தேசியத்தின் மீது இருக்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, விருப்பம், நேரு குடும்பத்தின் மீது இருக்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு அன்பு, சோனியா இந்திரா காந்தி மீது இருக்கிற ஒரு பாசம், அதுதான். நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். பாண்டிச்சேரியில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கூட அம்மா மேலே உட்காந்துருப்பாங்க, சிவாஜி காலடியில் அமர்ந்திருப்பார். சிவாஜிக்கும் அம்மாவுக்கும் அந்த அளவுக்கு சிவாஜியை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எம்மா பேசினாலும் அவர் ஒன்றும் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறார். அவங்களுடைய ஆலோசகர்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஆர்கே தவான் தான் இந்திரா காந்திக்கு ரொம்பவும் வேண்டிய ஆலோசகர். நீங்கள் தவான் என்ன சொல்லுவார்னா, என்னப்பா உங்களால் வந்து ஒன்றும் பேசவே மாட்டாங்களா அம்மா அந்த ஆள், இந்த சோனியா காந்தி இந்திரா காந்தியை வேடிக்கை பார்த்துக்கிட்டே பேசினா தானே தன்னுடைய கிளைம் என்னங்கிறத சொல்லணும்ல, தனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லணும்ல. He is not capable such a level அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். காரணம் என்னன்னா, ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் அவர். சிவாஜி வந்து ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். நல்லா புரிஞ்சுக்கணும், அப்பழுக்கற்ற மனிதர்கள் அரசியலில் இருக்கலாமே ஒழிய அரசியல் தலைவராக ஆகும். அதனால் ஆர்வி உதயகுமார் இன்னொரு முறை மேடையில் பேசுகிற பொழுது சிவாஜியை காங்கிரஸ் கைவிட்டு விட்டது என்று சொல்லவே கூடாது. இதுக்கு தான் நான் இம்மானுக்கு சொல்றேன். அவரை ஒரு பொழுதும் காங்கிரஸ் கைவிட்டது கிடையாது, கலைஞர்களையும் கைவிட்டது கிடையாது, எந்த கலைஞரையும் கைவிட்டது கிடையாது. நீங்க அமிதாப் பச்சனுக்கும் சோனியா காந்திக்கும் இல்லாத பழக்க வழக்கங்களா? இல்லை, சோனியா காந்திக்கே மிகவும் வேண்டியவர் அமிதாப் பச்சன். அவங்க திருமணத்தை நடத்தி வைத்தவர் அவர். ராஜீவ்காந்தி சோனியா காந்தி திருமணத்தை நடத்தி வைத்த ஓரிருவரில் அவரும் ஒருவர். கலைஞர்கள் சில சமயங்களில் அஞ்சுவார்கள், அரசியல்வாதிகள் அஞ்ச மாட்டார்கள். அதுதான் வித்தியாசம்.
அரசியல்வாதிகள் ஆபத்து வருகிற பொழுது விலகி விடுவார்கள், கலைஞர்கள் அஞ்சுகிறார்கள். அமிதாப் பச்சனுக்கு பயம்,
ஆனால் அவர் பேசினார்.
யாரை பார்த்து நம்ம போய் என்ன செய்ய முடியாது, அதுக்கு போய் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இதை போன்ற நிகழ்வுகள் உண்டு. இன்னைக்கு வந்து இது சப்ஜெக்டே கிடையாது. நீங்கள் உதயகுமார் மட்டும் இதை பேசாமல்
இல்லை, அது பொதுவான கருத்து.
கருத்து கருத்து கருத்து.
காங்கிரஸ் வந்து சிவாஜியை விட்டுட்டாங்களே அப்படின்றது பொதுவான கருத்து.
நீங்கள் காங்கிரஸில் உள்ள சிறப்பம்சம் என்னன்னாங்க, நீங்கள் எதை சொன்னாலும் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல மாட்டார்கள். இப்போ நான் வந்து இந்த ஊருக்காரன், உதயகுமார் இந்த ஊருக்காரர், இந்த மேடையில் அமர்ந்திருப்பவர்களெல்லாம் நம்மவர்கள் என்கின்ற நம்பிக்கையில் நான் இதை பேசுகிறேன். நீங்கள் டெல்லிக்கு போனீங்கன்னா சொன்னீங்கன்னா கேட்டுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும், அவன் காதில் உழுந்துதா உழுலியான்னு கூட உங்களுக்கு. ஏனென்று சொன்னால் பதில் சொல்வது அரசியலாகாது, கேட்டுக்கொள்வது மட்டும்தான் அரசியல். நீங்கள் எல்லாருக்கும் பதில் சொல்லணும்னா அதுக்கப்புறம் அதில் குழப்பம் மிஞ்சிடும். காமராஜரையும் பதில் சொல்ல மாட்டார், ஆகட்டும் பார்க்கலாம் பார். ஏன்னா என்ன நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. என்ன நடக்கும், எது நடக்கும், எப்படி நடக்கும், இதில் நம்மால் எவ்வளவு செய்ய முடியும், நம்முடைய பங்களிப்பு என்ன என்பது காமராஜரை போன்ற மிகப்பெரிய தலைவர்களுக்கே தெரியாது. என்ன நம்மவர்களுக்குள்ள ஒரு சிறப்பு என்றால், நான் உங்களுக்கெல்லாம் ஒன்றை ஞாபகப்படுத்துகிறேன். உலகத்திலேயே ஒரு அரிய புகைப்படம் இருக்கிறது, ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க. காமராஜர் ஒரு கதர் வேட்டி கட்டி கொண்டு ஒரு மர நாற்காலியில் உட்காந்துருப்பார். இந்த பக்கம் இந்திரா காந்தியும்